Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் மற்றும் கரும்புலோடு ஏற்றுற ட்ரெய்லர் இந்த ரெண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகாவுடைய டிஐ எழுநூற்றி ஐம்பது ட்ரிபிள் ஐ மாடல் வண்டிங்க. வண்டியோடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வரும். சிக்கந்தர் மாடல் வண்டி தாங்க. ஹவர்ஸ் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். கூடவே கரும்புலோடு ஏற்றக்கூடிய ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தாங்க. பம்பு வந்து பத்து டன் பம்பு வந்து போட்டிருக்காங்க. டபுள் டயர் போட்ட டெய்லர் தாங்க. சேனல் ரோப்பு, மரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. இந்த சோனாலிகா டிஐ எழுநூற்றி ஐம்பது வண்டி மற்றும் கரும்புலோடு ஏற்றக்கூடிய இந்த ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து பத்து லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. பத்து லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்குங்க. சோனாலிகா டிராக்டர் மற்றும் சுகர் கேன் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.